My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழகத்தில் திமுக ஆட்சி நடப்பதால் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் INDI கூட்டணி கட்சிகள் மௌனம் காப்பதாக மத்திய அமைச்சர் L Murugan விமர்சித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் மோடி அரசமைப்பு மீது எப்பொழுதும் மரியாதை வைத்துள்ளார். அரசமைப்பை மோடி பின்பற்ற வேண்டும் என்று INDI கூட்டணி கட்சிகள் போராட்டம் நடத்தியது துரதிருஷ்டவசமானது என்று தெரிவித்தார். பின்னர் கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் INDI கூட்டணியின் நிலைப்பாட்டை விமர்சித்த அவர், தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்து எட்டு பேர் இறந்துள்ளனர். அது பற்றி காங்கிரஸ் தலைவர்கள் வாயை திறக்க மறுக்கிறார்கள். INDI கூட்டணி கட்சிகளின் இந்த செயல் கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் நடப்பது திமுக ஆட்சி என்பதால் மௌனமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கள்ளக்குறிச்சி சம்பவத்தால் உயிரிழந்தவர்களில் சுமார் முப்பத்து ஆறு பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். சமூக நீதி பேசும் கட்சிகள் பட்டியல் சமூக மக்களுக்காக வாய் திறக்கவில்லை. கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் ஸ்டாலின் நேரில் செல்ல வேண்டும் என்று L Murugan வலியுறுத்தியுள்ளார்.